அயலக தமிழர் நல துறையினுடைய வாரியத்திற்கு தனியாக ஒரு அலுவலகத்தை ஈ வி கே சம்பத் மாளிகையிலே உருவாக்கி அதை திறந்து வைப்பதற்காக அயலக த- தமிழர் நல வாரியத்தினுடைய துறை அமைச்சர் மாண்புமிகு ஆவடி nasar ஐயா அவர்கள் வந்து திறந்து வைத்திருக்கிறார்கள்.
குருவிக்கும் கூடு உண்டு, எறும்புக்கும் புத்து உண்டு என்ற கால சூழலில் நம்முடைய இந்த அயலக அணி செயல்பாட்டுக்கு ஒரு அலுவலகம்.
உலகம் முழுவதும் வாழும் அல அயலக தமிழர்கள் அனைவருக்கும் பல்வேறு நலத்திட்டங்களை உருவாக்குவதற்கும் செயல்படுத்துவதற்கும் மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை இந்த நல்ல தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
எந்தவித பிரச்சனை இருந்தாலும் அவர்களுடைய நலன் காக்கப்பட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு செயல்பட்டு வருகின்றது.